அனைவருக்கும் நன்றி. நன்றி.
தொடர்ந்து பயணிக்கலாம் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி நீங்க தளத்துல வந்தது. மறுபடியும் பொலிகை ஜெயா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது அடுத்த உரையாளருக்கான நேரம். அடுத்த உரையாளர் என்ன பேச போறாங்க? வேண்டும் உலக அமைதி திருமதி ஜானகி பொன்னன் அவர்கள், எழுத்தாளர், உலக சமாதான ஆர்வலர், மலேசியா. அம்மா, இது உங்களுடைய அடுத்த 20 மணித்துளிகள். வேண்டும் உலக அமைதி, நீங்கள் வேண்டுங்கள் அம்மா, இது உங்களுடைய நேரம்.
ஒரே ஒரு மகரந்தத்தை எடுத்து வந்து உலகம் பூராவும் அதுவும் தமிழில் மனம் பரப்பிக் கொண்டிருக்கும் Thirumalaivasan தம்பிக்கு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் தம்பிக்கு இதயம் கவர்ந்த வாழ்த்துக்கள். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம், இனிய மாலை வணக்கம். அன்பு நட்புகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வேண்டும் உலக அமைதி. நண்பர்களே, நல்லுள்ளங்களே, உள்ளம் கவர் நட்புகளே, நான் இதை அழகுக்காகவோ வார்த்தை ஜாலங்களுக்காகவோ சொல்லவில்லை. நமது எண்ணமும் பேச்சும் ஒன்றேதான். போரில்லா உலகம் வேண்டும், நமது கனவு மெய்ப்பட வேண்டும். பேசிக்கொண்டிருந்தே பத்தாது, இது செயல்பட வேண்டும். என்றாவது நிச்சயமாக நமது வெற்றி. தம்பி திருமலைவாசன், சிவாபுரி ஐயா அவர்கள் அனைவருடைய முயற்சியும் வெற்றி பெற்று நாம் இந்த சமாதான உலகை நேரில் காண வேண்டும் என்ற ஆசை எனக்கு அதிகமாக இருக்கின்றது. வேண்டும் உலக அமைதி. உலக அமைதி 1981 மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை உலக அமைதி தினம் என ஐநா அறிவித்தது. இந்நாள் 2002 21 ஆக மாற்றப்பட்டு இன்றும் தொடர்ந்து நடைபெறுகின்றது. மனித உள்ளங்களில் தான் போர் தோன்றுகின்றது, அதே உள்ளங்களில் தான் அமைதியும் தோன்றுகின்றது. காந்திக்கு முன் அசோகன், அக்பர் என பலர் தோன்றிய போதும் காந்தி தான் அகிம்சை வழியில் பெற்ற சுதந்திரத்தை யாரும் மறக்க முடியாது. 1956 ஐநா சபையில் ஆயுத குறைப்பு கொண்டு வந்த போது முதல் நாடு நம் இந்தியா என குறிப்பிட தகுந்தது. பல நாடுகள் போர் விமானங்களையும் ஆயுதங்களையும் வாங்கும்போது வாங்க அக்கறை காட்டுகின்றனர். சர்வதேச அமைதியை மீட்டு வருவதில் நம்மிலிருந்து தொடங்குவோம். மனித மனங்களில் மாற்றம் ஏற்பட்டால் ஒழிய உலகில் யுத்தம் ஓயப்போவதில்லை. சூழ்நிலை மாறினால்தான் மனித இனங்கள் மாறக்கூடிய போட்டி, பொறாமை என உங்களின் சொந்த தாக்கத்தை கொண்டு போரிடுகின்றீர்கள். ஒன்றும் மக்களுக்காக அல்லவையே. அவர்கள் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் போர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர நமக்கு அதுல எந்த லாபம் இருக்குது? ஒரு லாபமும் இல்ல. வீணா அங்க என்னென்னவோ பிரச்சனை பண்ணி அவங்க எல்லாம் போர் செய்யும் போது நமக்கு நஷ்டமும் தானே தவிர நம்மால் பிரார்த்தனை மட்டுமே செய்ய முடிகின்றது.
யுத்தம் என்றால் பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் அல்லவே, நாட்டுக்கும் நாட்டுக்கும் ரத்த ஆறு ஓடுகின்றதே. இத்தனை உயிர்கள் அழிந்ததற்கு யார் காரணம் சொல்ல போகின்றார்கள்? தனிப்பட்ட மனிதர் அல்லவே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவே. மனங்களில் ஏற்படும் மனமாற்றம் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இது சாத்தியமா? எப்போது இந்த மனமாற்றம் ஏற்பட்டு எப்போது சமாதானம் அடைந்து உயிர்கள் கொல்லப்படுவது நிற்கும்? சந்தையில் விற்கும் ஆடு மாடா கோழிகளை விட கேவலமாக கேவலமாக மனித உயிர்கள் அழிக்கப்படுகின்றன. என்ன நன்மை? எந்த நன்மையும் இல்லை. பிள்ளைகளுக்கு பொய் பேசாமை, அவர்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்கள், ஒற்றுமை, அன்பு, சிறிய பட்டறை ஆரம்பித்து சிறப்பு செய்தால் அதுவே மிகப்பெரிய சிறப்பு. பெரியவர்களை மதித்தல், புறம் பேசாமை போன்றவற்றை பற்றி அக்கம் பக்கம் கூட சிறு பிள்ளைகளை சேர்த்து கற்பித்தல் நலமே. இந்த படிப்பு படித்தால் இந்த வேலைக்கு போகலாம், இவ்வளவு சம்பாதிக்கலாம் என்ற நோக்கில் உலகம் போய்கொண்டிருக்கிறது. அதை விடுத்து பிள்ளைகளுக்கு முறையாக கற்றுக் கொடுத்து அவர்களை முறையாக வளர்ப்பது எப்படி என்று சிந்திக்கலாம். இனிமேல் பிள்ளைகள் வளர்க்கும் போது பின்னாளில் உலக அமைதிக்கு எப்படி வித்திடுவது என பள்ளி ஆரம்ப கல்வியே 5 வயதில் ஆரம்பிக்கும் கல்வியே உலக அமைதிக்கு எப்படி வித்திடுவது என அரசாங்க பள்ளியிலும் தனிப்பட்ட பள்ளியிலும் பயிற்றுவிக்கும் பாடத்தை கட்டாயமாக்கப்பட வேண்டும். வேண்டும் உலக அமைதி என முழக்கி செயல்படுவோம். அன்னை தெரேசா, நெல்சன் மண்டேலா போன்றவர்கள் கதைகளை நாம் பிள்ளைகளுக்கு எடுத்துரைத்து நம் பிள்ளைகளின் மனதில் நல் எண்ணம் விதைப்போம் என்று கூறுவதில் நாமும் மகிழ்ச்சியும் அடைவோம். நாளைய சமுதாயம் நிச்சயம் அமைதி அடையும் என்ற எண்ணம் ஒவ்வொரு மண்ணிலும் பிறந்த மைந்தர்கள் அனைவருக்கும் எண்ணமாக இருக்கட்டும். வேண்டும் உலக அமைதி என வேண்டுவதே நமது பிரார்த்தனை. உலக அமைதி தொடங்குவதும் முடிவதும் நம்மிடம் இருந்தே வந்தது. நம் வீட்டுகளுக்குள் சண்டை வந்தால் அண்ணன் தம்பி அடித்து கொண்டால் அப்போதெல்லாம் அம்மா அப்பா அட சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் நிப்பாட்டிடுவோம். ஆனா அமைதியாக இருந்து விடுவோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே அமைதி தேடுற நாம நாட்டுக்குள்ள அமைதியை எப்படி தேடுறது? அன்பு அமைதி, அன்பு அமைதி காத்த போது ஆணவம் தற்பெருமை பேசியது, பண்பு பணிந்து போனது, வம்பு வழியை மறைத்தது, ஞானம் பலத்தை சேர்த்த போது பலம் பயத்தை கூட்டியது, எளிமை ஏற்றம் கண்ட போது பொறுமை வீணாக கத்தியது, உலகம் அமைதி தேடிய போது அமைதி அமைதியாக ஒளிர்ந்தது. எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு காரணம் உண்டு. இறைவனின் தீர்ப்பு என்னவோ, பூமியை சுத்தப்படுத்துகின்றாரா? இல்லை பழைய ஜனத்தொகையை குறைக்கின்றாரா? இரத்த ஆறு ஓடுகின்றதே. நாம் பேசிக் கொண்டிருக்கும் இதே நேரம் அங்கு குழந்தைகளும் இளையவர்களும் முதியவர்களும் இயற்கையில் சாகவில்லை, கொல்லப்படுகின்றார்கள், வெட்டப்படுகின்றார்கள். அதன் மேறி ஏறி மற்றவர்களையும் வெட்டுகின்றார்கள். பிணத்தின் மீது ஏறி மிதித்து அடுத்தவரை வெட்டுகின்றனர், கொல்லுகின்றனர். அறியாத பச்சை மண்கள் அங்கே வீதியிலே மண் மீது சாய்கின்றனர். கும்பல் கும்பலாக அழிந்து போகின்றனர். போர் இல்லாமல் இருந்தால் அங்கு உலக சமாதானம் நிலவுகின்றது என பொருள் இல்லை. பூமி பந்து சுழன்று கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல ஆட்சியை தருகின்ற மன்னன், மக்கள் இதயத்திலே பதிந்த மன்னன் மிகவும் சிறப்புக்குரியவர். அதுவே மக்கள் இதயத்தில் பதிந்தால் அங்கேதான் உலக சமுதாயம் நிலை பெறுகின்றது, அமைதி பெறுகின்றது. வேண்டும் உலக அமைதி என அனைவரும் வேண்டுகின்றனர். கிடைத்ததா? இல்லையே. அன்று தொட்டு இன்று வரை போர் ஓயவே இல்லை. உண்மையிலேயே மனிதனுக்கு அறிவே ஐயத்திற்கிடமற்ற பொக்கிஷமும் பெருஞ்சிறப்பின் தோற்றிடமும். வல்லன்மையும் மகிழ்ச்சியும் ஆனந்த பரவசமும் இன்ப நலமும் உவகையுமானது என்கின்றனர் பகால்தா. அமைதியை எல்லாரின் மனதிலும் மேலோங்கியுள்ள ஒரு வாத பொருள். என்ன காரணம் சொல்ல போகின்றது இந்த உலகம்? பதிலே இல்லையா? நாளை நாம் கேட்கும் கேள்விக்கு இவ்வளவு கொலைக்கும் கொள்ளைக்கும் இந்த போருக்கும் அழிவுக்கும் நாம் ஏதாவது பதில் கேட்டால் யாராவது ஒரு பதில் சொல்ல முடியுமா அவர்களால்? ஏன் சண்டை நடந்தது, ஏன் இந்த உயிர் கொல்லப்படுகிறது என்று? இங்கே தியானமும் அமைதியும் செய்யும் அதே நேரம் அங்கே லட்சக்கணக்கான உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு பதில் என்ன என தேடுவதற்குள் அங்கே மேலும் பல லட்சக்கணக்கான உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு என்ன பதில் என என்னை நானே கேட்டுக் கொள்கின்றேன். இங்கே உணவை குப்பை தொட்டியில் கொட்டும் அதே வேளை அங்கே ஓர் உயிர் பசியால் துடி துடித்து சாகின்றது. என்னே உலக நியதி! நாம் ஒருவர் கூட நாட்டின் உலக போருக்கு காரணம் இல்லை. ஆனால் நம்மால் தீர்வு காண முடியுமா? எப்படிதான் தீர்வு காண்பது என்று யோசிச்சு யோசிச்சு பார்த்தாக்க என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்கு உள்ள யாராவது ஒருவர்கள் பிரதமரானால் தான் அதுவும் நடக்கும் போல் எனக்கு தோன்றுகின்றது. போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு உண்மையான காரணம் என்ன? போர் முடிந்தவன் அதன் உண்மையான காரணத்தை சொல்லுகின்றார்களா? அதன் பகை உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்குமா? அதனை ஸ்தாபித்தல் மிகவும் அவசரமானது, இன்றியமையாதது. போரை ஒழிப்பதற்கான நடைமுறைகளை எடுப்பது இரு நாடுகளைச் சேர்ந்தது. நாடுகளுக்கிடையிலான சர்வதேச ஒத்துழைப்ப எண்ணற்ற வடிவங்களைப் போலவே சச்சரவுகளை தீர்ப்பதற்கும் ஆயுத குறைப்பதற்கும் அரசியல் ஒப்பந்தங்கள் அவசியமாகும். அறியாமைதான் காரணமா? இந்த அறியாமையை நாம் எவ்வாறு கையாள வேண்டும்? நல்ல சிந்தனைகளை குழந்தைகளை மனதில் உருவாக்கி மனித நேயத்தை மனித நேயம், ஒற்றுமை போன்றவற்றினால் இளைஞர்களை உருவாக்கி, திறமைகளை உருவாக்கி நாட்டை திறம்பட நடத்தும் அளவுக்கு அவர்களை உருவாக்க வேண்டாம். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்களானால் நாம் நினைக்கும் உலக சமாதானம் நிச்சயம் சாத்தியமாகும். வேண்டும் உலக அமைதி, வேண்டும் உலக அமைதி, வேண்டும் உலக அமைதி என்றே வேண்டும் உலக அமைதி என்பதே இது கனவாகவே போய்விடுமா? பாரதியாரின் கனவு மெய்ப்பட வேண்டும். இன்றில்லாவிடினும் நாளை நாளை நமது வாரிசுகளாக நிம்மதியாக வாழ இன்றே நாம் போடுவோம் வேண்டும் உலக அமைதி என்ற கோஷத்தை. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஏற்படும் ஏற்ற தாழ்வே இதற்கெல்லாம் காரணம். இதில் நாம் கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் ஓர் அமைதியான உலகை உருவாக்க முடியுமா? மேலும் மனித முயற்சியுடன் அனைத்து துறைகளிலும் ஆண்களுடன் பெண்களும் சமமான நிலையில் பிரவேசிக்க அனுமதிக்கும் போதே வரலாற்றின் பெரும் பகுதியை அடையாளப்படுத்தி இருக்கும் வன்முறையானது அமைதிக்கும் செழிப்புக்கும் வழிவகுக்கும். வளர்ந்து வரும் தலைமுறையினருக்கு அத்தகைய கொள்கைகளின்படி உலகளாவிய நிலையில் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அமைதிக்கான ஒவ்வொரு நம்பிக்கையும் சிதைந்துவிடும். மனித இனத்தின் ஒற்றுமை வலுவாக நிலைநாட்டப்படாத வரையில் அதன் நலமும் அமைதியும் அடையவே முடியாதவையாகும் என சொல்கின்றார்கள். நாம் அனைத்தையும் பெற்றுவிடலாம். மன அமைதி மட்டும் இருந்து விட்டால் விதி 1000 கதவுகளை மூடினாலும் நம்மால் ஒரு வழியை நிச்சயமாக தேர்ந்தெடுக்க முடியும். உலக அமைதிக்கு நம் இத்தனை பேர் ஒரு கை தட்டினால் அல்ல, நம் ஓராயிரம் கை தட்டினாலும் நம்மால் ஒரு நாள் நிச்சயமாக உலக அமைதிக்கு வித்திட முடியும். எண்ணத்திலே மன தூய்மை இருந்தால் நடத்தையில் அழகு மிளிரும். நடத்தையில் அழகு மிளிர்ந்தால் குடும்பத்தில் சாந்தி நிலவும். குடும்பத்தில் சாந்தி இருந்தால் நாட்டில் சீர்முறை உயரும். நாட்டில் சீர்முறை உயர்ந்தால் உலகத்தில் அமைதி உயரும். வேண்டும் உலக அமைதி. இந்த நாடுகள் ஒற்றுமை புரிந்துணர்வு என்ற ஒரு குடையின் கீழ் வரவில்லை. அதனால் தான் போர். ஒற்றுமை என்ற ஒரு குடையின் கீழ் வந்தால் அன்றி போர் ஓயப்போவதில்லை, ஒழிய போவதும் இல்லை. தனி நபர், ஸ்தாபனம், சமூகம் அனைவரும் ஒன்றிணைந்து நடந்தால் தான் நிச்சயம் உலக அமைதிக்கு வித்திட முடியும். அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். இதை விடுத்து ஓடுவதற்கும் இடமில்லை, ஒளிவதற்கும் இடமில்லை. சாட்சி இல்லாதனால் தான் இப்படி இப்போ நடக்கின்றதே. கடவுள் இருக்கின்றார். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். எல்லாம் கடவுள் செயல். அவர் ஆட்டுவிப்பார், நாம் ஆடுகின்றோம் என்றால் என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது மனிதனின் வியூகம், மனிதனின் மனம், அவன் மனதில் உள்ள காழ்ப்புணர்ச்சி, போட்டி, பொறாமைதான் என்ற அகம்பாவம் தனக்கு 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 என சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அகம்பாவம் திமிர் என்றுதான் நான் நினைக்கிறேன். விட்டு கொடுக்க முடியாது. இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாடும் வேண்டும், எல்லாம் தனக்கே வேணும் என்ற சுயநலம் தான் இந்த போருக்கு காரணம். பல நாடுகள் சேர்ந்ததுதான் உலகம். தனி மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேண்டும், தன்னால் சாதிக்க முடியும் என்ற துணிவு வேண்டும். இப்படி ஒன்று கூடியவர்கள் ஜெகத்தினை ஆளலாம். ஆணவமும் அகங்காரமும் வஞ்சமும் தூர வைத்து நல்ல சிந்தனையுடன் தான் என்ற நோக்கோடு சீர்தூக்கி யோசித்து பார்க்க வேண்டாம். நாட்டு மக்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கொலை செய்தாலே எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கின்றார்கள். கண்கூடாக பார்க்கும் கொலை வெறி கொண்ட இரத்த ஆற்றுக்கும் பச்சிளம் குழந்தைகள் முதல் அனைத்து வயதினரையும் கொல்லும் கொலை வெறி கொண்ட அந்த சூத்திரதாரிக்கு யார் தண்டனை கொடுப்பது? யார் சாட்சியம் சொல்வது? சாட்சியம் இல்லாத தான் இந்த ஆட்டமா? அன்பு எனும் கூட்டுறவின் ஒரே அடித்தளத்தில் உள்ள மதங்களின் ஒற்றுமை ஒப்புக்கொள்ளப்பட்டால் மட்டுமே மத மோதல்கள் நிற்கும். மதத்தின் ஒற்றுமையாக காரண அமைதிக்கான பாதையை ஒளிரச் செய்யும். அவை ஒவ்வொன்றும் சமாதானத்திற்கு தடையாக இருக்கின்றன. அதுவும் வலுவான தடையாக. அறியாமை எனும் மேகங்களை விரட்டவும் ஒவ்வொரு விதமான தப்பெண்ணத்தின் பொய்ப்போர்வையை நிரூபிக்கவும் அறிவியலும் மதமும் ஒற்றுமையுடன் செயல்படுவது அவசியம் அல்லவா என நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றோம். இங்கு கூடியிருக்கும் அனைவரின் ஆதங்கமும் தம்பி திருமலைவாசனின் குழுவினரின் கோரிக்கையும் அதுவே. வேண்டும் சமாதானம், வேண்டும் உலக அமைதி. போர் என்பதும் அப்படியே எரியும் நெருப்பை ஒருவர் மேல் ஒருவர் வீசுவதால் இரு தரப்பினரும் எரிக்கப்படுகின்றார்கள், அழிக்கப்படுகின்றார்கள். இதற்கு மூல காரணமானவர்கள் யார் என சிந்தித்து அறிவை பயன்படுத்தி பிரச்சனையை தீர்த்தால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மடியும் உயிர்களை காப்பாற்ற முடியும். ஒரு காரியவாதி தன் நண்பர்களை பயன்படுத்துவதை விட ஒரு அறிவாளி தன் எதிரிகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்வான். வாழ்க்கையின் நோக்கமும் பிறருக்கு உதவி செய்வதே ஆகும். பிறருக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு நம் வாழ்வை நல்வழியில் தியாகம் செய்வதும் ஓர் அறக்கட்டளையே. இதன் மூலம் நாம் நல்ல ஒரு குடிமகனாக வேண்டும். உலக அமைதியின் கோட்பாட்டுக்கேற்ப நாம் முதலில் நடந்து காட்ட வேண்டும். எந்த ஒரு செயலையும் மற்றவர்கள் செய்வதற்கு முன்னால் நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். தயவு செய்து தனக்கு தனக்கு என ஒதுக்க வேண்டாம். தலைவர்கள் என்று வந்துவிட்டால் அங்கே பொது நலம் வேண்டும். தன் நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் உணவு கிடைக்கின்றதா, அவர்கள் மன மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர் என எண்ணுவதை மட்டுமல்ல, அதை மெய்ப்படுத்துவதும் அவர்கள் கடமை. ஒரு நாள் நம்மில் யாராவது ஒருவர் பிரதமரானால் நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் கல்வி, ஹாஸ்பிட்டல், நியாய விலை என அவர்களின் குறைகளை கேட்பதற்கே தனி இலாகா வைப்பதாக திருமலை தம்பி வாசன் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். மிகவும் அருமையாக இருக்கும். ஏனென்றால் அதை செயல்படுத்த அவரால் மட்டுமே முடியும். இப்படி இருந்தால் கட்டாயம் குற்றங்கள் குறையும், உலகம் அமைதி பெறும், சீர் பெறும், உலகம் அழகிய செந்நிற ரோஜாவாக மாறும். மனதில் உள்ள காழ்ப்புணர்ச்சி, போட்டி, பொறாமை, தான் என்ற அகம்பாவம், தனக்கு தனக்கு என்று ஒதுக்க வேண்டாம் என்ற சுயநலம் மனிதனின் மூளையை அழிக்கும் ஆயுதங்களுக்கு செலவு செய்யும் பணத்தை ஆக்கபூர்வமாக செய்து காலம் எப்போது வரும், அப்போதே வேண்டும் உலக அமைதி என்ற எண்ணம் உலக மக்களுக்கு நிச்சயமாக தோன்றும். பல நாடுகள் சேர்ந்ததுதான் உலகம். தனி மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். பல நாடுகள் சேர்ந்து இந்த போர் அழிவை நிச்சயமாக தகர்க்க முடியும் என நான் நினைக்கின்றேன். சண்டை முடிந்தவுடன் ஏன் என்ற காரணம் சொல்லப்படுகின்றது. அப்படி சொன்னா எனக்கு சொல்லுங்க, நான் கட்டாயம் எதிர்பார்த்துட்டேன். இது உண்மையில் காரணம் நாட்டு மக்களுக்குள் அதன் காரணம் இல்லை. பிரச்சனைகளை தீர்வு செய்யும் போது எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் வாழ்பவர்கள் தான் மனித நேயமிக்க மனிதர்கள். ஐயா, இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரே ஒரு கருத்து தான். வேண்டும் உலக அமைதி என நாம் எத்தனையோ காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். நமது எண்ணம் நிறைவேற ஈடேற நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கடைசியில் எனக்குள் நிச்சயமாக ஒரு கேள்வி வருகின்றது. நம்ம எல்லாருமே போராடுறது அந்த உலக அமைதிக்கு தான். அந்த உலக அமைதி எப்படி நமக்கு கிடைக்கும் என்று நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. என்னோட பேச்சு இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு நன்றி, நன்றி.
சிறப்பம்மா. வேண்டும் உலக அமைதி. ஏன் வேணும்னு உலக அமைதிக்கு எனக்கு என்னன்னா, உங்க மனசுக்குள்ளார தாறுமாறான சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கு. அது அது என்னன்னா, அது யாருக்கு வரும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் உயிர் துடிக்குதோ, எங்கெங்கெல்லாம் உடம்பு துடிக்குதோ, அதை பார்த்து பார்த்து பொறுமுற ஒரு மனசு இருக்கு பாருங்க. அந்த மனசை தான் உங்கள்ட்ட பாக்குறேன். ஜானகி பொன்னன் அம்மாவுக்கு அந்த உலக அமைதியில என்னுடைய பங்களிப்பு கட்டாயம் இருக்க வேண்டும்னு அந்த சிந்தனையை தூண்டி பல்வேறு விதமான சிந்தனை ஓட்டத்துல உங்க மனசு படுற பாடு, உங்க இதயம் படுற பாடு, உங்க மூளை படும் பாடு, உங்களுடைய அந்த அன்சர்டைன், நீங்க உட்கார்ந்துகிட்டு அந்த வரும் பொழுது இதை சொல்லி ஆகணும், இதை சொல்லி ஆகணும். ஏன்னா உங்களுக்குள்ள அடுக்கடுக்கான கதைகள் இருக்கு, அடுக்கடுக்கான கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்தெல்லாம் பேச்சா போயிடக்கூடாது. அதனாலதான் உங்க தலைப்பை நீங்க என்ன பண்ணீங்க, வேண்டும் உலக அமைதின்னு எடுத்துட்டு மனித மனங்களில் தான் தடை இருக்கிறது, அந்த தடையை விலக்க வேண்டும்னு அதை சுத்தி நீங்க என்னென்ன செய்திகள் சொல்லணுமோ அதெல்லாமே சிறப்பாக சொன்னீங்கம்மா.
ரொம்ப வேதனையா இருக்கு தம்பி.
உங்களுடைய உழப்பா
நம்ம எல்லாம் இவ்வளவு பேசிக்கிறோம், அங்க போர் நிக்க மாட்டுதே அப்படின்ற, சோறு சாப்பிடும் போது அங்க என்ன பாடுபடுறாங்க, அங்க ரத்த ஆறு ஓடுமேன்ற அந்த வேதனை எந்த நேரமும் என்னோட மனசு துடிச்சுக்கிட்டே இருக்குது.
அந்த துடிப்பை உங்க உரையில பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் அமைதியான உலகம் மலரும். அதற்கு நம்முடைய தலைமுறையே சாட்சியாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க இது மாதிரியான உணர்வுகள் சொல்லும்போது நான் ஒரு கவிதையை வாசிக்கிறேம்மா. இந்த கவிதையை வந்து உலகத்துல போர் நடந்து கொண்டிருக்கும் அந்த மாணவர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு, அந்த பெரியோர்களுக்கு சமர்ப்பணம். இதுக்கப்புறமா அந்த எந்த போரும் வரக்கூடாது என்பதற்காக பாலஸ்தீனிய கவிஞர் மஹமூத் தர்வீஷ்னு ஒருத்தர் எழுதின கவிதை. இந்த கவிதையை நான் வாசிக்கும் பொழுதெல்லாம் என் மனம் உடைந்து போகும். ஆனாலும் அதை வாசிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா அந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக. போர் ஒரு நாள், உங்களுடைய அனுமதியோட இதை நான் வாசிக்கிறேம்மா. எல்லாருக்கும் இது சமர்ப்பணம். போரில் இறந்தோருக்கு, போரில் இருப்போருக்கு, இனிமேல் வரக்கூடாது என்ற நிலைக்காக இந்த பாலஸ்தீனிய கவிஞர் மஹமூத் தர்வீஷ் அவருடைய கவிதையை நான் படைக்கிறேன். போர் ஒரு நாள் முடிவடையும், போர் ஒரு நாள் முடிவடையும், தலைவர்கள் கை குலுக்கி கொள்வார்கள். இறந்து போன மகனின் வருகைக்காக வயதான தாய் காத்திருப்பாள். இறந்து போன மகனின் வருகைக்காக வயதான தாய் காத்திருப்பாள். காதல் கணவனை எதிர்பார்த்து காத்திருப்பாள் அந்த பெண். அந்த குழந்தைகள் தங்கள் சாகச அப்பாவின் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். எங்கள் மண்ணை யார் விற்றார்கள் என எனக்கு தெரியாது, ஆனால் அதற்காக விலையை யார் தருகிறார்கள் என்பதற்கு சாட்சி நான். இது பாலஸ்தீனிய கவிஞர். இதுல இருக்கிற உணர்வு, வலி, அதெல்லாமே எந்த நிலையிலும் சொல்ல முடியாத அளவுக்கு வலி. போர் ஒரு நாள் முடிவடையும், தலைவர்கள் கை குலுக்கி கொள்வார்கள். இறந்து போன மகனின் வருகைக்காக வயதான தாய் காத்திருப்பாள். காதல் கணவனை எதிர்பார்த்து காத்திருப்பாள் அந்த பெண். அந்த குழந்தைகள் சாகச அப்பாவின் வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். எங்கள் மண்ணை யார் விற்றார்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அதற்கான விலையை யார் தருகிறார்கள் என்பதற்கு சாட்சி நான். போரில்லா நிலை வேண்டும். அதற்காக நாம் எல்லாரும் நம்மால முடிஞ்ச விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா 802 கோடி மனங்கள் தான் நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியது. 802 கோடி மனங்கள் மட்டும்தான். ஒரு ஒரு குடும்பத்திலும் அவரவர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருந்தா 802 கோடி மனங்கள்ல நினைச்சாங்கன்னா நாளைக்கே கூட அந்த அமைதிக்கான சூழல் வந்துவிடும். 802 கோடி மனங்களை இணைப்பதற்கு தனி மனிதன், அந்த குடும்பமும் ஒத்திசைவு செய்து தெரிவித்தாலே போதும். முடக்கம் நிலை தவிர்த்து கொடுக்கும் நிலை வர வேண்டும். அம்மா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. இதற்காக கருத்து சொல்ல விழைபவர்கள் அம்மாவுக்கு 2 நிமிட கருத்து சொல்லலாம். தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்கள்.
அவையோர் அனைவருக்கும் மனமகிழ் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜானகி அம்மா வேண்டும் விடுதலை. உண்மையாவே ஜானகி என்றால் என்ன? பூமியிலிருந்து வந்த குழந்தை தானே. அப்ப பூமி படும் வேதனையை பார்த்து அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அவங்களுடைய உணர்வை பாருங்க, அந்த கண்ணை பாருங்க, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்ம நெஞ்சை துளைத்து உள்ளே செல்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது. வேண்டும் விடுதலை. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, ஈகோ என்பது போகிறதோ அப்பொழுது அவன் அமைதி அடைகிறான். அந்த அமைதின்னு வந்த பிறகு நாம் என்ற வார்த்தை வந்தால், அந்த நாம் என்ற வார்த்தை நம்முடன் வந்தால் அந்த அமைதி என்பது வந்துவிடும்.
எல்லாருக்கும் நான் என்பது வராமல் நான் என்பது வர வேண்டும். அதற்காக தான் நாம் அனைவரும் இணைந்து இப்பொழுது பாடுபடுகிறோம். அதை அம்மாவின் வேண்டும் விடுதலை, வேண்டும் விடுதலை. உண்மையாகவே இப்பொழுது எல்லாருமே நம்ம எல்லாருமே சேர்ந்து இங்க இருக்கிறவங்க வேண்டும் விடுதலை ஒரு 3 தடவை சொல்லி சாந்தி. அனைவரும் சொல்லலாமா? ஒரே 3 தடவை மட்டும் வேண்டும் விடுதலை.
வேண்டும் விடுதலை. அம்மா மியூட்ல இருக்குமா? ஜானகி அம்மா மியூட்ல இருக்கு.
வேண்டும் விடுதலை, வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும் விடுதலை.
உண்மையிலே உள்ளம்லாம் கலங்கு. நாம இப்படி பேசும்போது நம்ம அந்த உள்ளத்துல ஏற்படுற உணர்ச்சி வந்து கண்ணீரை அப்படியே அடக்க முடியாம அடக்கிக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த உணர்ச்சி வேண்டும்.
அறிவை விட உணர்வு வெல்லுமா? உணர்வோடு சார்ந்த அறிவு பெரிய வெற்றியை எதிர்நோக்கி. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம். அடுத்ததாக ஒரு மாணவர் உரை காத்திருக்கிறது. மாணவரோடு நாம் கலந்துரையாடலாம். அவங்க ஒரு அசாதாரண சூழலில் இருந்து.